ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. Hope எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி சூப்பர் அண்ட் டேஸ்ட்டான ஹோம்மேட் பாஸ்தா ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஃபேவரட் ஸ்பைரல் பாஸ்தா எடுத்திருக்காங்க. இது கோதுமையில் செஞ்ச பாஸ்தா தாங்க. ஃபஸ்ட்டு இது செய்யறதுக்கு ஒரு பேனில் தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாஸ்தா வந்து போட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்த பாஸ்தாவை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக பச்சை தண்ணி விட்டு நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். பாஸ்தா செய்யறதுக்கு நான் எந்த ஒரு சாஸ் எடுத்துக்கலைங்க. அதனால நான் தக்காளி வந்து கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு பெரிய வெங்காயம், உங்கள்கிட்ட என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. Tomato sauce, red chilli sauce எடுக்கலங்க. அதுக்காக ரெட் சில்லி பவுடரு, கொஞ்சமாக கரம் மசாலா, தக்காளி அதிகமாக எடுத்துட்டேங்க. இப்போ பாஸ்தா செய்யறதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுங்க. பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்க இஞ்சி பூண்டையும் போட்டு வதக்கிட்டு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டுங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை போட்டு நல்லா மசிகிற அளவு வதக்கிக்கோங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா 2 to 3 drops வந்து லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற காய்கறி, கரம் மசாலா, மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு காய் வதங்குறதுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக ஹாஃப் டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேங்க. இப்போ காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமாங்க நம்ம வடித்து வச்சிருக்கிற பாஸ்தாவையும் வந்து போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கலாங்க. பாஸ்தா 2 மினிட்ஸ் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கடைசியாக மல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பர் அண்ட் டேஸ்டான ஹோம்மேட் பாஸ்தா ரெடி. உங்கள் குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.